Praise the Lord. நம்ம இன்னைக்கு அப்போஸ்தலர் இருபத்தி மூணாம் அதிகாரத்தை சேர்ந்து நம்ம தியானிப்போம். இந்த அதிகாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், அதனுடைய தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நிகழ்வு, இதிலிருந்து நம்ம ஒரு ஐந்து படிப்பினைகளை இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்வோம். இந்த ஐந்து படிப்பினைகள் என்னென்னா, முதலாவது, அப்போஸ்தலனாகிய பவுல் தனது நம்பிக்கையிலே உறுதியாக இருந்தார். அந்த அவருடைய உறுதி எப்படி வெளிப்பட்டது இந்த சம்பவம் நிகழ்வு நடக்கிற பொழுது அப்படிங்கிறத குறித்து முதலாவது படிப்பினை. ரெண்டாவது, அவருக்கு உபத்திரவம் நேரிட்ட நேரத்தில் அவர் நிறைய விஷயங்களை பேச வேண்டியது இருந்தது. அப்படி பேசும்போது அவர் உபத்திரவத்தில் ஒரு பொறுமையை காண்பித்தார். பொறுமை இல்லாமல் அவர் செயல்பட்டிருந்தார்னா அவருக்கு எதிராக சாத்தானுடைய வியூகம் வேறு மாதிரி காரியங்களை செஞ்சுருக்கும். ஆனால் அவருடைய பொறுமையினாலே இந்த சூழ்நிலையிலே தேவன் அவரை காத்து கொண்டார். அடுத்தது சமூகத்தின் பங்கு. அதாவது குடும்பத்திலையும் நம்ம விசுவாசத்தில் எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு வரும் பொழுது விசுவாசத்தினால ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்கும்படி தேவன் கிருபை செய்கிறார். இங்கே வந்து பவுலுடைய சகோதரனுடைய மகன் வந்து ஒரு முக்கியமான உதவியை பவுலுக்கு செய்கிறார். இது வந்து அங்கே ஆபத்திலிருந்து பவுலை மீட்டெடுப்பதற்கு பெரிதும் உதவியாக இருக்குது. ஸோ இது மூன்றாவது காரியம். நாலாவது வந்து தேவன் தரக்கூடிய பாதுகாப்பு. இந்த முழு அதிகாரமும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆபத்தான நிகழ்வுகள் நடக்குது. பவுலுடைய பிராணனுக்கு ஆபத்து வருகிறது. அந்த நேரத்தில் தேவன் அவரை எவ்வாறு பாதுகாத்தார் என்பதை நம்ம வாசிப்போம். கடைசியாக வந்து இந்த இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத குறித்து பார்த்தோம்னா, ஏன்னா பவுல் போகிறது ஒரு நல்ல காரியத்துக்காக. அவர் யூதர்களுக்கு மற்ற புறஜாதியார் இடத்திலிருந்து காணிக்கையை வாங்கி அவங்களுடைய பஞ்ச காலத்தில் உதவி செய்கிறதுக்காகத்தான் அவர் வர்றாரு எருசலேமுக்கு. வந்து அந்த உதவியை செஞ்சுட்டு தேவாலயத்தில் போய் காணிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு போகிறாரு. அங்கே அப்படி ஒரு காரியம் நடைபெறும் பொழுது நம்ம என்ன பார்க்குறோம், நல்லது செய்ய வந்தார், இப்படி ஒரு ஆபத்து வந்துருச்சேன்னு. ஆனால் இதன் மூலமாக தேவன் செய்த பெரிய காரியங்கள் ரட்சிப்பு படுவது மற்றவர்களுக்கு வருவதற்கு. சரி, இப்படி ஒரு ஐந்து காரியங்களை நம்ம சேர்ந்து தியானிக்க போகிறோம். ஸோ முதலாவது இந்த சம்பவம் நடப்பதற்கான ஒரு பின்னணி என்னங்கிறத ஒரு குயிக்காக சொல்லிட்டு இதுக்குள்ளே போவோம். அது பவுல் வந்து பார்க்குறோம், புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் பண்ணு சொல்லுவதற்கு தான் தேவன் அவரை ஆயத்தம் பண்ணியிருந்தார். அவருக்கு ரட்சிப்பை தந்த தேவன் அவரை புறஜாதிகளிடத்துல கொண்டு போய் மிஷினரி ஜேர்னி மூலமாக நிறைய இடங்களுக்கு அவர் கிரேக்கர்களுக்கு ரோமர்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அப்படி அவர் எருச அப்படி அறிவித்து கொண்டிருந்த அவர் எருசலேமுக்கு வருகிறார் பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலின்படி. அப்படி வந்து அவர் என்ன செய்கிறாரு, எருசலேம் தேவாலயத்தில் போய் காணிக்கைகளை செலுத்த போன இடத்துல அங்கே யூதர்களால் தாக்கப்படுகிறார். அங்கே உள்ள யூதர்கள் என்ன செய்கிறாங்க, அவருக்கு எதிராக வந்து அவரை சண்டை போட்டு இவர் வந்து நம்மளுடைய மோசேயின் வழக்கங்களுக்கு விரோதமாக இவர் போதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது அவங்க வந்து அவரை ஆலோசனை சங்கத்துக்கு இழுத்து கொண்டு போகிறாங்க. போகிற இடத்துல தான் இப்போ நம்ம வாசிக்க போகிற இந்த அதிகாரம் வந்து நடைபெறுது. என்னுடைய முடிவில் எப்படி தேவன் அவரை பாதுகாத்தார் என்பதை நம்ம பார்ப்போம் இந்த ஐந்து காரியங்களில். முதலாவது, பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடே தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான். அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய அனனியா அவனுக்கு சமீபமாய் நின்றவர்களை நோக்கி, இவன் வாயில் அடியுங்கள் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது பவுல் அவனை பார்த்து, வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார். நியாயப்பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாய் என்னை அடிக்கச் சொல்லலாமா என்றான். சமீபத்தில் நின்றவர்கள், தேவனுடைய பிரதான ஆசாரியரை வைகிறாயா என்றார்கள். அதற்கு பவுல், சகோதரரே, இவர் பிரதான ஆசாரியர் என்று எனக்கு தெரியாது, உம் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாக என்று எழுதியிருக்கிறது என்றான். இந்த இடத்துல பவுலை விசாரிக்கிறாங்க ஆலோசனை சங்கத்தாரெல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து. அந்த ஆலோசனை சங்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதான ஆசாரியனும் இருக்கிறாரு. அவர் பேர் அனனியா. அவர் என்ன சொல்றாரு, பவுல் தனக்காக உத்தரவு சொல்லும் பொழுது அநேக விஷயங்களை சாட்சியாக முதல்ல சொல்லிடுறாரு. நம்ம இருபத்தி மூணாம் அதிகாரத்தை இப்போ தியானிக்கிறோம். இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கு பிரத்யட்சமாக தரிசனமானார் அப்படிங்கிற அருமையான அந்த ஒரு சாட்சியை பவுல் வந்து யூதர்களுக்கு முன்பாக ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறார். அப்போ இந்த சாட்சியை கொடுக்கறதுக்கு தான் பவுலை தேவன் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நம்ம காண முடியும். சாட்சி கொடுத்துட்டார். கொடுத்த பிறகு நடக்கிற என்கொயரி தான் இது. இந்த என்கொயரியின் போது இந்த பிரதான ஆசாரியர் இப்படி பேசும்போது பவுல் தன்னுடைய விசுவாசத்தை மறுதளிக்கலை. கொஞ்சம் மாற்றி பேசியிருந்தா, அதெல்லாம் இல்லையே, நான் யூதர்களுக்கு விரோதமாலாம் நான் ஒன்றுமே பேசலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களோட ஒரு ஒரு நீக்கு போக்காக போயிருந்தாருன்னு வைங்களேன், அவரை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சொல்கிறாரு பாருங்க, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயத்திலும் நான் நல் மனசாட்சியோட தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை உறுதியாக சொல்கிறாரு. இப்போ பிரதான ஆசாரியன் வந்து அவரை அடிக்கும்படி சொல்லும்போது பிரதான ஆசாரியரை பார்த்து கேட்குறாரு, நியாயப்பிரமாணத்தின்படி நீர் நியாயம் விசாரிக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்கிறீரு, ஆனால் நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாக என்னை எப்படி நீர் அடிக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீர் வெள்ளையடிக்கப்பட்ட சுவரை போல இருக்கிறீரு, தேவன் உம்மை அடிப்பார்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து நீ என்ன பிரதான ஆசாரியருக்கே விரோதமாக பேசுறியான்னு சொன்ன உடனே பவுல் சொல்கிறாரு, அவர் பிரதான ஆசாரியர்னு எனக்கு தெரியாது, ஏன்னா வசனம் சொல்லுது உன்னுடைய ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லா இருப்பாயாகன்னு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி, ஒரு ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷனில் கூட வசனத்திலிருந்து தான் பவுல் வந்து பேசி இந்த பிரச்சனையை டேக்கிள் பண்ணியிருக்காருங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது உபத்திரவத்தில் அவர் காண்பித்த பொறுமையை குறித்து இந்த ஆறு ஏழு வசனங்களில் பார்க்கிறோம். பாருங்க, பின்பு அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்குமாய் இருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து, சகோதரரே, நான் பரிசேயனும் பரிசேயனுடைய மகனுமாய் இருக்கிறேன். மரித்தோருடைய உயிர்த்தெழுதலை பற்றின நம்பிக்கையை குறித்து நான் நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்று ஆலோசனை சங்கத்திலே சத்தமிட்டு சொன்னான். அவன் இப்படி சொன்னபோது பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. கூட்டம் ரெண்டாக பிரிந்தது. என்னத்தினாலாவென்றால் ச சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும் தேவதூதனும் ஆவியும் இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். பரிசேயரோ அவ்விரண்டும் உண்டென்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள். ஆகையால் மிகுந்த கூக்குரல் உண்டாயிற்று. பரிசேய சமயத்தாரான வேதபாரகரில் சிலர் எழுந்து, இந்த மனுஷனிடத்தில் ஒரு பொல்லாங்கையும் காணோம், ஒரு ஆவி அல்லது ஒரு தேவதூதன் இவனுடனே பேசினதுண்டானால் நாம் தேவனுடனே போர் செய்வது தகாது என்று வாதாடினார்கள். மிகுந்த கலக்கம் உண்டான போது பவுல் அவர்களால் பீருண்டு போவான் என்று சேனாதிபதி பயந்து போர் சேவகரை சேவர் போய் அவனை அவர்கள் நடுவிலிருந்து இழுத்து கோட்டைக்கு கொண்டு போகும்படி கட்டளையிட்டான். அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுல் அருகே நின்று, பவுலே, திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். இப்போ பிரச்சனை பெருசாயிருச்சு. அங்கே இருக்கிறவங்க ஒரு பெருங்கூட்டமாக யூதர்களெல்லாம் கூடி நின்று பவுலுக்கு விரோதமாக கலகம் பண்ணும் பொழுது அந்த இடத்துலையும் பவுல் பயப்படலை. அவர் பொறுமையோடு இந்த உபத்திரவ காலத்தில் இருந்து செயல்படும் பொழுது கர்த்தர் அவருக்கு கொடுத்த அந்த ஞானத்தை பாருங்க. என்ன பவுல் கவனிக்கிறார், அவர் வந்து யூதர்களுடைய பாரம்பரியத்தில் வந்ததுனால ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் இருக்கிறது பவுலுக்கு தெரியும். ஒன்று பரிசேயர், இன்னொருத்தவங்க சதுசேயர். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் டாக்ட்ரின் இருக்குது. என்ன, பரிசேயர்கள் வந்து ஆவி உண்டென்றும் மரித்தோர் உயிர்த்தெழுதல் உண்டு என்றும் நம்புகிறாங்க. ஆனால் சதுசேயருக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. இந்த நம்பிக்கையை வைத்து பவுல் ரொம்ப அழகாக தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறார். அவர் சொல்கிறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் இல்லையா, அதன் அடிப்படையில் ஒரு வார்த்தையை பவுல் சொல்கிறாரு. மரித்தோர் உயிர்த்தெழுதல் குறித்த நம்பிக்கையை குறித்து தான் நான் விசாரிக்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல அவர் வந்து சொன்ன விஷயம் இவ்வளவுதான், ஃபுல்லாக டீட்டெயிலில் சொல்லலை. இயேசு கிறிஸ்து தான் தேவன், அவர் தான் நீங்கள்லாம் இது பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை இப்போ அவர் முன்வைக்கலை. அது ஏற்கனவே சொல்லிட்டார், அவருடைய ஃபுல் டெஸ்டிமோனியில் கொடுத்துட்டாரு. ஜீசஸ் எனக்கு அப்பியர் ஆனார், அவர் தான் என்னுடைய எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு இவர் அனனியா மூலமாக கொடுத்தாரு எல்லாம் சொல்லிட்டார். அவருடைய சாட்சி அது. இப்போ விசாரணையில் இருக்கிறார். இந்த நேரத்தில் இவர் சொன்ன இந்த ஒரு வார்த்தை ரெண்டு பேர்த்துக்கும் மத்தியில், பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் மத்தியில் ஒரு பெரிய கலகத்தை உண்டு பண்ணிருச்சு. ஏன்னா பரிசேயர்கள் பார்க்குறாங்க, ஓ இவன் நம்ம ஆள் போல, இது நம்ம ஆளெல்லாம் இவனுங்க பிடிச்சிட்டானுங்க, ஏன்னா இவன் வந்து ஒரு ஆவியை குறித்து பேசி கொண்டிருக்கிறான், இவனுங்க சதுசேயர்கள் எல்லாரும் ஆவி இல்லைன்னு சொல்லி தர்க்கம் பண்ணுறவனுங்க, நம்ம ஆளை விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம என்ன செய்யணும், இவன் மேலே ஒரு தப்பையும் காணவில்லைன்னு சொல்லி பரிசேயர்களெல்லாம் பேச தொடங்கி பவுலுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பேச ஆரம்பித்தோடனே சதுசேயர்கள் என்ன செய்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, இவனை கொல்லணும்னு சொல்கிறாங்க. இப்படியே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவினை உண்டாயிருச்சு. பார்த்தீங்களா, ஆண்டவர் சொல்லுவார் இல்லையா, ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக தேவன் செய்து விடுவார் என்று சொல்லி. ஏன்னா பரிசேயர்களும் சதுசேயர்களும் ரெண்டு பேருமே பவுலுக்கு விரோதமாக தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒருவர் பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக திரும்பிடுச்சு. அதனால் பவுல் மேலே இருந்த கவனம் மாறிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் இந்த தேச இந்த இவர் என்ன சேனாதிபதி என்ன பண்ணுறாரு, இம்மீடியட்டாக அவரை பவுலை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறாரு. பத்திரமா கொண்டு போகும்படி கட்டளையிடுறாரு. அதே மாதிரி கொண்டு போன பிறகு இரவு நேரத்தில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலுக்கு தரிசனமானார். தரிசனமாகி போட்டுருங்க, பவுல் அருகே நின்றுன்னு போட்டிருக்கு. ஏசப்பா அவர் பக்கத்தில் நின்று பேசுகிறார். பேசி, பவுல் பவுலே திடன் கொள், நீ என்னை குறித்து எருசலேமில் சாட்சி கொடுத்த அதே மாதிரி நீ ரோமாபுரியிலையும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்று நம்ம ஆண்டவர் சொல்கிறார். ஸோ இது பவுலுக்கு மிகுந்த தைரியத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா இவ்வளவுதான் அவர் பொறுமையோடு இருந்தாலும் ஒரு கேள்வி அவர் மனசில் இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ ஆண்டவர் அவருக்கு அதை திடப்படுத்துகிறார். சரி, மூன்றாவது காரியம் என்ன? சமூகத்தின் பங்கு. எப்படி பவுலுடைய குடும்பத்தில் இருந்த அவருடைய சகோதரனுடைய மகன் அவன் பவுலுக்கு உதவி செய்கிறான். எப்படி நடக்குது பாருங்க. பவுலின் சகோதரன் மகன், சாரி, விடியற்காலம் ஆனபோது, பன்னெண்டாம் வசனம், யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். இப்படி கட்டுப்பாடு பண்ணி கொண்டவர்கள் நாற்பது பேருக்கு அதிகமாய் இருந்தார்கள். அவர்கள் பிரதான ஆசாரியரிடத்திலும் மூப்பர்களிடத்திலும் போய், நாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் ஒன்றும் புசிப்பதில்லை என்று உறுதியாய் சபதம் பண்ணி கொண்டோம். ஆனபடியால் நீங்கள் ஆலோசனை சங்கத்தாரோடு கூட போய் அவனுடைய காரியத்தை அதிக திட்டமாய் விசாரிக்க மனதுள்ளவர்கள் போல சேனாதிபதிக்கு காண்பித்து, அவர் நாளைக்கு அவனை அவர் உங்களிடத்தில் கூட்டிக் கொண்டு வரும்படி அவரிடத்தில் கேட்பீர்களாக. அவன் கிட்ட வருகிறதற்குள்ளே நாங்கள் அவனை கொலை செய்ய ஆயத்தமாயிருப்போம் என்றார்கள். இந்த சற்பனையை பவுலின் சகோதரியின் குமாரன் கேள்விப்பட்டு கோட்டைக்குள்ளே போய் பவுலுக்கு அறிவித்தான். அப்பொழுது பவுல் நூற்றுக்கு அதிபதிகளிடத்தில் ஒருவனை அழைத்து, இந்த வாலிபனை சேனாதிபதி இடத்திற்கு கூட்டிக் கொண்டு போம், அவரிடத்தில் இவன் அறிவிக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு என்றான். அந்தபடியே அவன் இவனை சேனாதிபதியத்திற்கு கூட்டிக் கொண்டு போய் காவலில் வைக்கப்பட்டிருந்த பவுல் என்னை அழைத்து, உமக்கு ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்றிருக்கிற அந்த வாலிபனை உம்மிடத்திற்கு கொண்டு வரும்படி என்னை கேட்டுக்கொள்கிறேன் என்றான். அப்பொழுது சேனாதிபதி அவனுடைய கையை பிடித்து தனியே அழைத்து கொண்டு போய், நீ என்னிடத்தில் அறிவிக்க வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டான். அதற்கு அவன், யூதர்கள் பவுலின் காரியத்தை அதிக திட்டமாய் விசாரிக்க மனதுள்ளவர்கள் போல நீர் நாளைக்கு அவனை ஆலோசனை சங்கத்திற்கு கொண்டு வரும்படி உம்மை வேண்டிக் கொள்ள உடன்பட்டிருக்கிறார்கள். நீர் அவர்களுக்கு சம்மதிக்க வேண்டாம். அவர்களில் நாற்பதுக்கு அதிகமானவர்கள் அவனை கொலை செய்யும் அளவும் தாங்கள் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணிக்கொண்டு அவனுக்கு பதிவிருந்து உம்முடைய உத்தரவுக்காக இப்பொழுது காத்து கொண்டு ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்றான். ஸோ ஒரு ஒரு பிளான் ஒன்று போட்டானுங்க. இந்த பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிற அந்த யூதர்களில் நாற்பது பேர் பவுலை கொல்லுகிற வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், எதுவும் குடிக்கவும் மாட்டோம்னு சொல்லி அவனுங்க ஒரு சபதம் பண்ணி கொண்டாங்க. இப்போது அவங்க என்ன யோசனை பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த தே சேனாதிபதி இடத்துல போய் பேசி அவங்கிட்ட நாளைக்கு பவுலை என்கொயரிக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்கொயரிக்காக பவுலை கூட்டிகிட்டு வருவான் இல்லையா, வர்ற வழியில் அவனை நம்ம காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பதிவு வைக்கிறாங்க பவுலுக்கு. இந்த விஷயத்தை பவுலினுடைய சகோதரின் மகன் வந்து தெரிந்து கொள்கிறான். அவன் போய் பவுல்கிட்ட முதல்ல சொல்கிறான், உங்களை கொல்ல போகிறாங்கன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பவுல் ஞானமாக அவனை வந்து நீ போய் நேராக சேனாதிபதியை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லுன்னு சொல்கிறாரு. சேனாதிபதியின் இடத்துல போய் சொன்ன உடனேயே இப்போ தேவன் என்ன செய்கிறார் பாருங்க. அந்த சேனாதிபதி புறஜாதியான், அவன் ரட்சிக்கப்பட்டவன் அல்ல, ஆனால் அவனை கொண்டு பவுலுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. என்ன செய்ய நடக்குது பாருங்க. நாலாம் நாலாவது பகுதி இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து, அப்பொழுது சேனாதிபதி, நீ இவைகளை எனக்கு அறிவித்ததை ஒருவருக்கும் சொல்லாதே என்று கட்டளையிட்டு வாலிபனை அனுப்பிவிட்டான். பின்பு அவன் நூற்றுக்கு அதிபதிகளில் ரெண்டு பேரை அழைத்து செசாரியா பட்டணத்திற்கு போகும்படி இருநூறு காலாட்கள், எழுபது குதிரை வீரர், இருநூறு ஈட்டிக்காரர் ராத்திரியிலே மூன்றாம் வேளையிலே ஆயத்தம் பண்ணுங்கள் என்றும் பவுலை ஏற்றி தேசாதிபதியாகிய பெலிக்ஸினிடத்திற்கு பத்திரமாய் கொண்டு போகும்படி குதிரைகளை ஆயப்படுத்துங்க ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொன்னதுமன்றி ஒரு நிருபத்தையும் எழுதினான். அதன் விவரமாவது, கணம் பொருந்திய தேசாதிபதியாகிய பெலிக்ஸ் என்பவருக்கு கிளவுதியா லீசியா வாழ்த்துதல் சொல்லி அறிவிக்கிறது என்னவென்றால், இந்த மனுஷனை யூதர்கள் பிடித்து கொலை செய்ய போகிற சமயத்தில் நான் போர் சேவகரோடு கூட போய் இவன் ரோமன் என்று அறிந்து இவனை விடுவித்தேன். அவர்கள் இவன் மேல் சாட்டின குற்றத்தை நான் அறிய வேண்டும் என்று இவனை அவர்கள் ஆலோசனை சங்கத்துக்கு முன் கொண்டு போனேன். இவன் அவர்களுடைய வேதத்திற்கடுத்த விஷயங்களை குறித்து குற்றம் சாட்டப்பட்டவன் என்று விளங்கினதனே அல்லாமல் மரணத்துக்கு ஏதுவான விளங்காவது ஏன் ஏற்ற குற்றம் யாதொன்றும் இவனிடத்தில் இல்லை என்று கண்டறிந்தேன். யூதர்கள் இவனுக்கு விரோதமாக சற்பனையான யோசனை செய்கிறார்கள் என்று எனக்கு தெரிய வந்தது. உடனே இவனை உம்மிடத்திற்கு அனுப்பினேன். குற்றஞ்சாட்டப்படுகிறவர்களும் இவனுக்கு விரோதமாய் சொல்லுகிற காரியங்களை உமக்கு முன்பாக வந்து சொல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டேன். சுகமாயிருப்பீராக என்று எழுதினான். பாருங்க, நடக்கிறது ரோமர்களுடைய ஆட்சி. யூத தேசம்தான், யூதேயா தேசம் முழுவதையும் இப்போ ஆளுகை செய்கிறது ரோமர்கள். ஸோ இந்த ரோம தளபதி பார்க்குறாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ரோமன் சிட்டிசன். அவன் யூதன் தான், ஆனால் அவன் ரோமன் சிட்டிசன். அதனால் அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ரோமனுக்கு எப்போதுமே அவங்க நீதி கிடைப்பதில் உறுதியாக இருப்பாங்க. சரியான முறையில் ரோமர் கோர்ட்டில் அவரை ஆஜர் பண்ணி அவனுடைய வழக்கை சரியாக விசாரித்தால் ஒழிய அவருக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதில் சேனாதிபதி உறுதியாக இருக்கிறார். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, ஃபெலிக்ஸ் என்கிற அந்த அதிகாரிக்கு இதெல்லாம் தெளிவாக எழுதிட்டார். இவரோட உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால் நான் அவரை விடுவிச்சிருக்கேன், உங்ககிட்ட அனுப்பியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனாக ஒரு லெட்டரை எழுதி இவ்வளவு படை வீரர்களை ஆயத்தம் பண்ணுறார் பாருங்கள். குதிரை வீரர்கள், நடந்து போகிற வீரர்கள் எல்லாரையும் மூணாம் மணி வேளையில் இவ்வளவு பாதுகாப்போடு பாருங்கள், இதில் போட்டிருக்கு இருநூறு காலாட்கள், எழுபது குதிரை வீரர், இருநூறு ஈட்டிக்காரர், இவ்வளவு பேரையும் அவர் ப்ரொடெக்ஷனுக்கு அனுப்பி வைக்கிறார். அப்போ தேவன் அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு, ஒருத்தருடைய கையும் அவர் மேலே படவிடாதபடிக்கு ஆண்டவர் அவரை பத்திரமாய் அனுப்பி வைக்கிறாரு. எருசலேமில் இருந்து அடுத்து ரோமாபுரிக்கு சாட்சி சொல்ல பவுல் தயார். ஆண்டவருடைய திட்டம் எப்படி அற்புதமாக நடைபெறுது பாருங்க. அதான் கடைசி பகுதியை நம்ம பார்க்குறோம். தேவனுடைய சாவரினிட்டி, காட்ஸ் சாவரினிட்டி அல்லது தேவனுடைய அதிகாரம். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னா, முப்பத்தொன்னாம் வசனத்திலிருந்து, போர் சேவகர்கள் தங்களுக்கு கட்டளையிட்டபடியே பவுலை கூட்டிக் கொண்டு ராத்திரியிலே அந்தி பத்ரி ஊருக்கு போய் மறுநாளில் குதிரை வீரர் அவனுடனே கூட போகும்படி அனுப்பிவிட்டு தாங்கள் கோட்டைக்கு திரும்பினார்கள். அவர்கள் செசாரியா பட்டணத்தில் வந்து நிருபத்தை தேசாதிபதி இடத்தில் கொடுத்து பவுலையும் அவன் முன்பாக நிறுத்தினார்கள். தேசாதிபதி அதை வாசித்து, எந்த நாட்டான் என்று கேட்டு சிலிசியா நாட்டான் என்று அறிந்தபோது உன்மேல் குற்றம் சாட்டுகிறவர்கள் வந்திருக்கும் போது உன் காரியத்தை திட்டமாய் கேட்பேன் என்று சொல்லி ஏரோதின் அரண்மனையிலே அவனை காவல் பண்ணும்படி கட்டளையிட்டான். ஸோ நீங்கள் இந்த முழுவதும் நம்ம பார்க்கும்போது என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? தேவனுடைய திட்டம் என்ன? பவுல் புறஜாதியார்களுக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவித்த பின்பு யூதர்களுக்கும் கர்த்தர் அவரை ஒரு சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்துறார். நம்ம முதல்ல பார்க்குறோம், பவுல் பவுல் வந்து ஆண்டவரிடத்துல தரிசனத்தை பெறும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கொடுக்கிற சாட்சியை இவனுங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உன்னை நான் தூரமாய் அனுப்புகிறேன் தான் சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஆனால் இவர் பவுல் போய் அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து முடித்த பிறகு மறுபடியும் யூதேயா தேசத்தில் இருக்கிற யூதர்களுக்கும் ஒரு சாட்சியாக பவுலை கொண்டு வந்து நிறுத்துறாரு. நிறுத்திட்டு அதற்கு பிறகு ரோமர்களுக்கும் சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்துறார். ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு சாவரின் அதிகாரம் தேவனுடையது. ஆண்டவர் செய்ய நினைக்கிறத ஒருத்தராலையும் தடுக்க முடியாது. பவுல் என்கிற ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் இப்படி செய்கிறார். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு இந்த ஐந்து படிப்பினைகள் போதிக்கிற விஷயங்கள் என்ன? நம்ம நம்மளுடைய நம்பிக்கையில் உறுதியாக இருக்கணும், தளர்ந்து போகக்கூடாது, பிரச்சனைகளுக்காக காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, நமக்கு நம்பிக்கையில் இருக்கணும். அடுத்தது என்ன? உபத்திரவ காலத்தில் நம்ம பொறுமை இழந்து போகிறோம். பிரச்சனை ஆயிருச்சு, ஒரு பெரிய கலகம் உண்டாயிருச்சுன்னா நமக்கு வந்து நேச்சுரலி நமக்கு வரக்கூடிய ரியாக்ஷன் என்ன? பயம். பயத்தில் செய்கிற காரியங்கள் ஞானமாக இருக்காது. ஆகையினால நம்ம பவுலிடத்திலிருந்து நம்ம உபத்திரவ காலத்திலையும் பொறுமையோடு இருக்க கற்றுக்கொண்டால் ஞானத்தோடு நம்ம காரியங்களை செய்வோம். அப்போ problem will not get aggravated என்பதை. மூன்றாவது, within family also we must continue to share gospel, because as a family we must stand for one another. ஏன்னா பெர்சிக்யூஷன்ஸ் வரும், டிஃபிகல்ட்டிஸ் வரும். But when when as a brotherhood, சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது நம்ம பார்த்தோம், பவுல் அந்த பேதுரு சிறையில் வைக்கப்பட்ட பொழுது சகோதரர்கள் எல்லோரும் ஜெபம் பண்ணினாங்க, சிறைச்சாலைகள் உடைக்கப்பட்டது. அதே மாதிரி சகோதரர்கள் ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாரும் ஒன்று கூடி ஒருவர் ஒருவருக்காக ஜெபித்ததை பார்க்கிறோம். ஸோ இது ஒரு மூன்றாவது காரியம். மூணாவது என்ன? நம்ம எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்ம தனியாக இருப்பதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பதனால நமக்கு நன்மை செய்து வரக்கூடிய பாடுகள் எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் நம்மை தப்புவிக்கிறார், எப்போதும் தப்புவிப்பார் என்று பவுலுடைய வார்த்தைகளில் கற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி தேவனுடைய அதிகாரம், த சாவரினிட்டி ஆஃப் காட் என்னென்னா, நிறைய காரியங்கள் நம்ம பார்வையில் பார்க்கும்போது ஏதோ தடைப்பட்டு போகுது, நல்ல விஷயங்கள் ஏன் நடக்க மாட்டேங்குது, ஏன் இந்த பொல்லாதவங்க தலையெடுக்கிறாங்கன்ற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் எல்லாவற்றையும் தேவன் அவருடைய சித்தத்தின்படியே செய்கிறவராக இருக்கிறார். அதனால் நம்ம இந்த ஒரு காரியத்தையும் இதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். ஆமேன்.